Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு ரொம்பவே ஹெல்த்தியான ராகி பக்கோடா தாங்க நம்ம செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாத்தீங்கன்னா மூணு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து இது போல கொஞ்சம் தடிமன திக்னஸை தான் நாங்கள் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்ட்டு பாத்தீங்கன்னா இது நம்ம எண்ணெயில போடும்போது டக்குன்னு வந்து கருகி வந்துடும். அதனால கொஞ்சம் பெரிய சைஸ்க்காக எடுத்துக்கோங்க. நம்ம அப்புறமா உதிர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. முழுமையா நம்ம சேர்த்து விட்டுடலாம். எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பக்கோடா வந்து நல்லா கிறிஸ்பியா டேஸ்டா நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த பக்கோடாக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்க்கும் போது இந்த வெங்காயத்துல இருந்து தண்ணி விட்டு வரும். அதை வச்சுதான் நம்ம மாவு பிசைஞ்சு எடுக்கணுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்ப பாத்தீங்கன்னா நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து நான் சால்ட் எடுத்திருக்கேன். எடுத்துக்கிட்டு இப்போ இது நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. கேழ்வரகு மாவு சேர்த்துட்டு இந்த கப்பாலே கால் கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்க கடலை மாவு சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பொட்டு கடலை மாவு கூட நீங்க ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்ப இந்த பக்கோடாக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டேன். ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு பெருங்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துன பிறகு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா வந்து கைகளால இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இது நல்லா கிறிஸ்பியா வர்றதுக்காக நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம பக்கோடா பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்தி வச்சிருக்குங்க. அதுல ஒரு குழி கரண்டி அளவுக்கு நம்ம சூடான ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு சூடா இருக்கணும். அப்பதான் வந்து பக்கோடா நல்லா கிறிஸ்பியா வரும் நமக்கு. சேர்த்துட்ட பிறகு ஸ்பூனை வச்சு ஒரு முறை நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இல்லைன்னா கை வந்து சுடுபடும். இது போல மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நம்ம பக்கோடா மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துடக்கூடாது. குறைவான அளவுக்கு தண்ணி சேர்த்து சேர்த்து பிசைஞ்சு எடுக்கணும். எந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணும்ட்டு பார்க்கலாம்.
பாருங்க, நான் காமிக்கிறேன். இது போல தண்ணி தெளிச்சு தெளிச்சு பிசைஞ்சு விட்டுக்குங்க. நம்ம சேர்த்து இருக்கிற எண்ணெயும் வந்து குறைவான அளவுக்கு தண்ணி தான் எடுத்துக்கும். இந்த வெங்காயத்துல இருந்தும் தண்ணி வந்து விட்டு வருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இந்த திக்னஸ்க்காக தான் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு எடுத்துக்கிட்டோம். எதுக்காக கடலை மாவு சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த கேழ்வரகோட அது ஒரு பைண்டிங் கொடுக்குங்க. அதனால தான் நம்ம கடலை மாவு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஆயில் வந்து நம்ம சூடுபடுத்திக்கிட்டோம். அதுல சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமா மாவு இது போல எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு நல்லா வந்து கைகளால இது போல கிரஸ் பண்ணி சேர்த்து விட்டுக்குங்க. இன்னொரு முறை காமிக்கிற பாருங்க. இது போல மாவு எடுத்துக்கிட்டு நல்ல கைகளால எந்த அளவுக்கு நீங்க அழுத்தம் கொடுத்து இதோட சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க இந்த பக்கோடா பாத்தீங்களா. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, போட்டோடனே நம்ம திருப்பி விட்டுக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். இல்லைன்னா வந்து சாஃப்டா இருக்கும் பக்கோடா. நல்லா வந்து கிறிஸ்பியா இருக்கணும்னா இந்த அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்துக்கணுங்க. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே போல நம்ம இன்னொரு பேட்சும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லா ராகி மாவையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டுங்க. ரொம்பவே சத்தான கிறிஸ்பியான இந்த ராகி மாவு பக்கோடா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். விருந்தாளிங்க யாருங்க வந்தாங்களான்னா நல்ல ஹெல்த்தியான ரெசிபிஸ் நீங்கள் செய்து தரோம்னு நினைச்சிங்களான்னா இது போல் நீங்கள் செய்து கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சந்தியா குட்டி சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.